அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண? 15 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த? இல்லை பல்லு வீங்கி போச்சா, பல்லு பிடிங்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தியா? 15 வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த? அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன? நீ ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவொடனே என்ன பண்றேன்னு தெரியாம வர. எங்க உன் பெரியார்? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. பெரியார் தமிழ் மக்களுக்கு, தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒருவர் அவரு. தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா? தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா? பேசுறியா இல்லையா? அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்கன்னு சொன்னவரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம். போதுமா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பத்தி நீங்க இவ்வளவு பேசினாலும் அவரை கொள்கை தலைவரா கொண்டு கட்சி உருவாயிட்டு தானே சார் இருக்கு.
அதுதான் இவ்வளவு பேச வைக்குது. எந்த கொள்கையை என் தம்பி விஜய் ஏற்கிறாருங்கிறது எனக்கு விளக்கணும்ல. உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களே. இப்ப நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன்ல, இன்னும் ஆரம்பிக்கல, ஒவ்வொன்னா கேள்வி வைப்பேன். பெரியாரின் பெண்ணியம், பெரியாரின் சமூக நீதி, பெரியாரின் மதுவிலக்கு கொள்கை, எதுலையாவது ஒண்ணு. இப்ப இப்படி பாருங்க, காந்தி ஒரு மகான், இந்த தேசத்தை காந்தி தேசம் என்று சொல்லணும். காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள், இது ஒரு பெரியார். காந்தி சிலையை நாட்டில் இருக்கக்கூடாது, காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும், இது ஒரு பெரியார். இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார்? நான் பேசுறேன், எனக்கு ஒரு 4 மணி நேரம் அவகாசம் கொடுங்க, ஒரு மேடையில பேசுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க.
கடந்த காலங்களில் ஜெயலலிதா வந்து கொச்சைப்படுத்தி பேசிய.